Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே குறிப்பிட்ட சமுதாய மக்களை கோவிலுக்குள் செல்வதை தடுக்க தீண்டாமை சுவர் கட்டப்படுவதாக மாவட்ட ஆட்சியரிடம் குற்றச்சாட்டு அளிக்கப்பட்டுள்ளது. ஆண்டிப்பட்டி அடுத்துள்ள குன்னூரில் பகவதி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களை மற்றொரு சமுதாயத்தினர் சாமி கும்பிட விடாமல் தடுப்பதாக கூறி முப்பதற்கும் மேற்பட்டோர் theni மாவட்ட ஆட்சியரிடம் குற்றச்சாட்டு அளித்துள்ளனர். கோவில் வளாகத்தை சுற்றியிருந்த மரங்களை ஒப்புதல் பெறாமல் வெட்டி தங்கள் சமுதாய மக்களை கோவிலுக்கு செல்ல விடாமல் தடுப்பு சுவர் கட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளனர்.
குன்னூர் தோன்றிய காலத்திலிருந்து பகவதி அம்மன் கோவில்னு சொல்லிட்டு ஒரு கோவில் உள்ளது. அந்த கோவில் வந்து அனைத்து சாதிக்கும் பொதுவான ஒரு கோயில். இப்போ அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர சமுதாய மக்களை மட்டும் ஒதுக்கி வைத்து விட்டு தீண்டாமை சுற்றுச்சுவர் கட்டப்படி கட்டப்பட்டு வருகிறது. அடுத்து மற்ற சாதிக்கு வந்து அது போக அந்த கோவில் வளாகத்தில் உள்ள கிட்டத்தட்ட முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பழமையான மரங்களை வெட்டி கடத்திட்டாங்க சமூக விரோதிகள். இதை வந்து கேட்க போன இளைஞர் மீது நேற்று வழக்கு பதிவு செஞ்சு இன்னைக்கு அந்த வள அந்த இளைஞரை வந்து இன்னைக்கு ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்க கோரி நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம். ஆட்சியர் என்ன சொல்றாருன்னா அதற்குண்டான ஆவணங்கள் சமர்ப்பிக்க சொல்லியிருக்காரு. அது போக அது வந்து முற்றிலும் அரசு நத்தம் புறம்போக்கு நிலத்தை சார்ந்ததுனால அவங்க வந்து எந்த விதமான ஆக்கிரமிப்பும் பண்ணக்கூடாது, அது பண்ணால் நாங்கள் உரிய உரிய நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஆட்சியர் சொல்லியிருக்காரு.